நம்ம நேசம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி நேசிப்பது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இல்லை, ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி நேசிப்பது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதை மார்க்கம் என்று வழிகாட்டினார்களோ, எதை செய்ய வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தினார்களோ, அதை செய்யும் போது ஒருவன் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். ஆனால் இன்னைக்கு நேசம் எப்படி மாறிவிடுகிறது சிந்தித்து பாருங்கள். மௌலூதுகள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். மிலாது விழா என்கின்ற பெயரில் அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்கிறோம் என்ற பெயரில் அல்லாஹ்வுடைய அந்த வல்லமைகளை, அல்லாஹ்வுடைய சிஃபத்தை அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருப்பதாக அவர்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சபையில் அமர்ந்திருக்கிறார். ஒரு தோழர் உரையாற்றுகின்றார். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நினைத்தது நடந்தது என்று சொல்கிறார். அல்லாஹ்வும் தூதரும் நினைத்தது நடந்தது என்று சொல்கிறார். நிறுத்துங்கள், நிறுத்துங்கள், இவர் மோசமான பேச்சாளர் என்று நபிகளார் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அது என்ன அல்லாஹ்வும் தூதரும் என இணைத்து சொல்கிறீர்கள்? அல்லாஹ் நினைத்தது நடந்தது, அவன் அன்னை தேர்வு செய்த தூதர் நினைத்தது நடந்தது என பிரித்து சொல்லுங்கள். எக்கார் வார்த்தைகளால் கூட அல்லாஹ்வோடு இணை வைத்து விடாதீர்கள் என நபிகளார் எச்சரித்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட எச்சரிக்கை நபிமொழியாக நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய அந்த சிபத்துகள், அல்லாஹ்வுடைய அந்த பண்புகள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருப்பதாக அவரை புகழ்கின்றோம் என்கின்ற பெயரில் அவரிடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு பாதகமான செயலை செய்து கொண்டிருக்கிறார்களே.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பு அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்போம். இந்த அண்ட சராசரத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் மனிதர்களை ஏன் படைத்தேன் என கூறும் பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தல் எபுலுவக்கும் ஐயுக்கும் அகசுனு அமலா, உங்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என சோதிப்பதற்காகத்தான் நான் மனிதர்களை படைத்து அவர்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் கொடுத்திருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்போ இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்கள் அவர்களுடைய இந்த இம்மை வாழ்வில் அழகிய செயலை தேர்வு செய்து மறுமையில் அவர்கள் சொர்க்கத்தை தேர்ந்தெடுக்கப் போகின்றார்களா அல்லது மரண நரகத்தை தேர்ந்தெடுக்கப் போகின்றார்களா என்பதற்கான ஒரு சோதனை வாழ்வுதான் இந்த உலக வாழ்வு என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்படிப்பட்ட இந்த உலக வாழ்வில் ஒவ்வொரு மூமினும் எப்படியேனும் மறுமையில் சொர்க்கம் சென்றுவிட வேண்டும் என்பதற்காக நிறைய நல்லறங்கள் செய்யக்கூடியவனாகவும் வணக்க வழிபாடுகளிலும் உபரியான தொழுகைகளிலும் கவனம் செலுத்தக்கூடியவனாகவும் மனிதன் இருக்கின்றான். காரணம் என்னவென்று சொன்னால், மனிதர்கள் அனைவரும் மரணிக்கக்கூடியவர்கள். குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சந்திக்கும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றானே, அந்த மரணம் நம்மையும் சந்திக்கும். மறுமை ஒன்று இருக்கிறது, அந்த மறுமையில் மரணமில்லாத இன்பத்தை நான் சொர்க்கத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சொர்க்கத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நல்லறங்களை இந்த உலகத்தில் நான் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை உணர்வோடு ஒவ்வொரு மூமினும் நல்லறங்கள் செய்து கொண்டிருக்கின்றான். எப்படியேனும் சொர்க்கம் சென்று விட வேண்டும், எப்படிப்பட்டாவது சொர்க்கம் சென்றுவிட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மூமினுடைய லட்சியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதன் மறுமையில் சொர்க்கம் செல்லும் பொழுது அந்த சொர்க்கத்தில் மகத்துவமான இன்பத்தை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக, அவர்கள் சதா ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சொர்க்க சோலையில் என்றென்றும் இருப்பார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அந்த சொர்க்கம் என்பது ஒரு மகத்துவமானது என்று அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மறையில் நிறைய இடங்களில் சொல்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதன் மரணத்தை சந்திக்கின்றான். சிறிய வயதில் மரணத்தை சந்திக்கிறார்கள், சிலர் அறுபது எழுபது வயதில் மரணத்தை சந்திக்கிறார்கள். ஆனால் மறுமையில் படைத்த இறைவன் சொர்க்கத்திற்கு மனிதர்களை எப்படி அழைத்து செல்கிறான் என்று சொன்னால், ஒருமித்த வயதாக நடுத்தர வயது கொண்டவர்களாக அவர்களை சொர்க்கத்திற்கு ரப்புல் ஆலமீன் அழைத்து செல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய முகங்களை பௌர்ணமி நிலவு போல ஒளிமிக்க முகங்களாக மாற்றி, எந்த கள்ளக்கபடமும் இல்லாத தெளிந்த நீரோடை போல அவர்களுடைய உள்ளங்கள் எந்த கசடும் எந்த தீய எண்ணமும் இல்லாமல் தெளிந்த நீரோடையாக மாற்றி அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக மாற்றித்தான் அல்லாஹு தாலா சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கின்றான். அந்த சொர்க்கத்தில் மரணமில்லாத இன்பங்களை அல்லாஹு தாலா வாரி வாரி வழங்குகின்றான். அங்கு மாட மாளிகைகள் உண்டு. தங்கத்தாலும் வைரத்தாலும் பொதித்த மாளிகைகளில் அவர்கள் தங்கலாம். எந்த ஆண்களும் தீண்டிராத, யாரும் தீண்டிராத ஹூரின் என்கின்ற துணைகளை அல்லாஹு தாலா மறுமையில் கொடுக்கின்றான். அந்த சொர்க்கத்தை சுற்றி பார்ப்பதற்கு வாகனங்களை ரப்புல் ஆலமீன் கொடுக்கின்றான். அது மட்டுமல்லாமல் அதிக வெப்பமும் இல்லாத, அதிக குளிரும் இல்லாத நடுநிலையான தட்பவெப்ப நிலையில் அவர்கள் வாழக்கூடிய இன்பத்தை அல்லாஹு தாலா மறுமையில் கொடுக்கின்றான். ஒரு மனிதன் உணவு என்று நினைத்தால் போதும், உள்ளத்தில் நினைத்தால் போதும், அடுத்த நிமிடமே கண்முன் கொண்டு வந்து அந்த உணவை அல்லாஹு தாலா கொடுத்து விடுகின்றான். அவன் பானங்களை பருக வேண்டும் என விரும்புகிறான் என்றால் அடுத்த வினாடியே அவன் கண்முன் பானங்கள் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறது. அதை அருந்துவதற்கு கோப்பைகள் கண்முன் சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த கோப்பைகளை எடுத்து ஒரு மனிதன் என்ன பானங்களை வேண்டுமானாலும் சுவைக்கலாம். இப்படி அல்லாஹு தஆலா சொர்க்கத்தில் இன்பங்களை, பேரின்பங்களை வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றான். அதில் மரணமில்லாத இன்பங்களை மட்டுமே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய மனிதன் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய சொர்க்கம் என்பது மிக உயர்ந்தது. வார்த்தைகளால் சொல்ல முடியாது, உணர்வுகளால் உணர முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கம் இருக்கிறதே, அந்த சொர்க்கத்தில் ஒரு மனிதனுக்கு பேரின்பத்திலும் பேரின்பம் எதுவென்று சொன்னால் அவனுக்காக அனுப்பப்பட்ட தூதர் இருக்கின்றாரே, அந்த தூதரோடு அவன் அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பை ஒரு அடியான் பெற்றுவிட்டான் என்று சொன்னால் அது வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு இன்பம், உணர்வுகளால் உணர முடியாத ஒரு இன்பம். நமக்காக அனுப்பப்பட்ட தூதர், அந்த தூதரோடு இந்த பூமியில் வாழக்கூடிய வாய்ப்பை படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு இங்கு வழங்கவில்லை. ஆனால் மறுமையில் அந்த தூதரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பூமியில் நீங்கள் செய்யக்கூடிய நல்லறங்கள் இருக்கிறதே, நீங்கள் பேண வேண்டிய நல்லொழுக்கங்கள் இருக்கிறதே, அது உங்களை மறுமையில் அந்த தூதரோடு இணைந்து வைக்கக்கூடிய, சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பை தரும் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். இந்த தூதர் யாராம்? வமா அர்சல்நாக்க இல்லா ரஹமத்தல் லில் ஆலமீன். இந்த அகிலத்தாருக்கெல்லாம் ஒரு அருட்கொடையாக இந்த தூதரை நான் அனுப்பியிருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். யாரா இவர்? இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரு அருட்கொடை என்கின்றான். அருட்கொடை என்றால் என்ன? நாம் வானத்தை பார்க்கின்றோமே, அது ஒரு அருட்கொடை. வானிலிருந்து அல்லாஹ் தஆலா மழையை பொழிய வைக்கின்றானே, அது ஒரு அருட்கொடை. நாம் பூமியில் வாழ்கின்றோமே, இந்த பூமி ஒரு அருட்கொடை. வானிலிருந்து பொழியக்கூடிய மழை இந்த பூமியில் இரண்டர கலந்து பயிர்களையும் மரங்களையும் வளர செய்கிறதே, அது ஒரு அருட்கொடை. நாம் காற்றை சுவாசிக்கின்றோமே, அது ஒரு அருட்கொடை. அதுபோல இந்த தூதர் யாராம்? நான் இந்த அகிலத்தாருக்கெல்லாம் கொடுத்த ஒரு அருட்கொடை என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அவ அருட்கொடை என்றால் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதரை உளமாற நேசிக்க வேண்டும். யார் நேசிக்கின்றார்களோ, நேசத்துக்குரியவர்களாக இருக்கின்றார்களோ, அவர்கள் மறுமையில் சொர்க்கத்தில் அந்த தூதர்களோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை அடியார்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கிறான் என்று சொன்னால் அது எந்தெந்த வாய்ப்புகளில் கிடைக்கிறது? அந்த தூதரோடு நான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய இம்மை வாழ்க்கையில் நான் எதையெல்லாம் பேண வேண்டும் என்பதை ஒரு மூமின் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமானது. அல்லாஹு தஆலா அருள்மறையில் சொல்கின்றான், என்னுடைய அடியார்களே, உங்களுடைய தந்தைகளோ உங்களுடைய குழந்தைகளோ அல்லது உங்களுடைய மனைவிகளோ உங்களுடைய சகோதரிகளோ அல்லது நீங்கள் ஈட்டக்கூடிய வியாபாரமோ அல்லது உங்களுக்கு பாதுகாப்பு தரும் என நம்பிக்கொண்டிருக்கின்றீர்களே அந்த இல்லமோ, இதை காட்டிலும் நீங்கள் அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்க வேண்டும். அல்லாவின் வழியில் அறப்போரில் உங்களுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் நீங்கள் தியாகம் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் படைத்த இறைவனிடத்திலிருந்து கட்டளை வரும், வேதனை வரும், எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கின்றான். இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய எந்தவித இன்பங்களாக இருந்தாலும் சரி, அது மனைவியாக இருந்தாலும் சரி, மக்கள் செல்வமாக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினராக இருந்தாலும் சரி, எனக்கு லாபம் தரக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு தரக்கூடிய இல்லமாக இருந்தாலும், அதையெல்லாம் காட்டி நான் அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கின்றேன்.
அல்லாஹ்வின் வழியில் என்னுடைய உயிரையும் பொருளாதாரத்தை நான் தருவேன் என்று எந்த மூமின் இருக்கின்றானோ அவன்தான் உண்மை இறை விசுவாசி, ஈமான் கொண்டவன் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உலக வாழ்வு என்பது அற்பமானது. ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாவுல் குரூர், அற்பத்திலும் அற்பங்கிறார் ரப்புல் ஆலமீன். இது நிரந்தரமானதல்ல, மறுமைதான் நிரந்தரமானது, அது மரணம் இல்லாதது. அந்த மரணம் இல்லாமல் ஒருவன் நரகத்திற்கு சென்று விட்டால் மரணம் இல்லாத வேதனையை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருப்பான். ஆனால் ஒருவன் நல்லறங்களை செய்து மறுமையில் சொர்க்கத்திற்கு சென்று விட்டால் அந்த சொர்க்கத்தில் இன்பங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருப்பான். அதுவும் தூதரோடு இருக்கக்கூடிய இன்பம் என்பது பேரின்பத்திலும் பேரின்பம். ஒரு நபித்தோழர் வருகிறார், சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த உங்களோடு இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உங்களை பார்க்க வேண்டும் நினைத்தால் ஓடோடி வந்து பார்க்கின்றேன். உங்களிடத்தில் பேச வேண்டும் என்று நினைத்தால் நான் ஓடோடி வந்து பேசுகின்றேன். அந்த வாய்ப்பு எனக்கு அல்லாஹ் தஆலா இம்மையில் கொடுத்திருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் தஆலா மறுமையில் சொர்க்கத்தை நூறு படித்தளங்களாக வைத்திருக்கின்றான். அந்த நூறு படித்தளங்களில் நீங்கள் ஒரு இடத்தில் நான் ஒரு இடத்தில் இருந்தால் மறுமையில் உங்களோடு கிடை இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விடுமே. அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களோடு மறுமையிலும் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நபித்தோழரின் கேள்வி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், என்னோடு நீங்கள் மறுமையில் சொர்க்கத்தில் இருக்க வேண்டுமா? அதிகம் அதிகம் அமல்கள் செய்யுங்கள், நல்லறங்கள் செய்யுங்கள். அமல்கள் செய்வது மூலமாகவும் நல்லறங்கள் செய்வது மூலமாகவும் மறுமையில் என்னோடு நீங்கள் சொர்க்கத்தில் இணைந்திருக்கலாம். தோழருக்கு நபிகளார் அவர் சொன்ன அறிவுரை என்று சொன்னால், நம்முடைய வாழ்வில் நிறைய நற்காரியங்கள், நல்ல செய்திகள், நல்ல செயல் திட்டங்கள் நம்முடைய வாழ்வில் பிரதிபலிக்க வேண்டும். அதிகம் அதிகம் அமல்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு, அதை தேடுவதற்கு நாம் தயாராக வேண்டும். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அவர் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னை விட இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை இன்பங்களை காட்டிலும் நீங்கள் எனக்கு உயர்ந்தவர்கள், நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கரங்களை பிடித்துக் கொண்டு சொல்கிறார்கள், உமரே, தெரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவித இன்பங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய உயிரை காட்டிலும் நான் உங்களுக்கு உயர்வானதாக மாற வேண்டும், நேசத்திற்குரியவனாக மாற வேண்டும். அப்படி மாறவில்லை என்று சொன்னால் நீங்கள் உண்மை மூமினாக, இறை விசுவாசியாக ஆக முடியாது. உமர் அலி அவரிடத்தில் நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்த நாடிய உமர் அலி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை இன்பங்களை காட்டிலும் என்னுடைய உயிரை காட்டிலும் நபிகளாரே நான் உங்களை நேசிக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உமர் அலி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதரை உளமாற நேசித்தார்கள். மறுமையிலும் தூதரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பினை பெற வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் தருவதற்கு தயாரானார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தோழர் வருகிறார், அல்லாஹ்வின் தூதரே மறுமை எப்பொழுது வரும் என்று கேட்கிறார்.
அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், மறுமைக்காக நீங்கள் என்ன சேர்த்து வைத்திருக்கிறீர்கள், என்ன நல்லறங்களை நீங்கள் செய்திருக்கிறீர்கள்? நான் உங்களை உளமாற நேசிக்கின்றேன், அல்லாஹ்வை உளமாற நேசிக்கின்றேன், நான் மறுமைக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டும் போது நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இந்த பூமியில் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களோடு மறுமையில் இருப்பீர்கள் என்று சொன்ன பொழுது அந்த தோழர் சொல்கின்றார், அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களை நேசிக்கின்றேன், இதோ இருக்கிறாரே அபூபக்கர் அவரை நேசிக்கின்றேன், இதோ நிற்கிறாரே உமர் அவரை நேசிக்கின்றேன் என்று சொன்ன பொழுது அந்த தோழர் சொல்கின்றார், அன்றைக்கு நான் பட்ட சந்தோஷம் போல என்னுடைய வாழ்வில் நான் சந்தோஷத்தை பெற்றதே கிடையாது. தூதரோடு நேசிக்கக்கூடியவரோடு மறுமையில் இருப்பேன் என்று சொன்னால், அந்த மகத்துவமான வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் நான் எதையும் தருவதற்கு தயார் என்று அந்த தோழர் தயாரானார் என்று சொன்னால் நேசத்தை அப்படி வெளிப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் வஹி வரும். அந்த வஹியை எங்களுக்கு உபதேசமாக சொல்வார்கள். அந்த உபதேசத்தை எங்களுடைய வாழ்வில் நாங்கள் ஏந்தி நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வோமே, அந்த தூதரோடு மறுமையில் இருப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறது என்ற அந்த தேடுதலைகளை தோழர்கள் செய்தார்கள். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருப்பதற்கு எதையும் இழப்பதற்கு அந்த தோழர்கள் தயாரானார்கள். தூமினு பில்லாஹி வ ரசூலிஹி வது ஜாகிதூன ஃபி சபீலில்லாஹி வ அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும் தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தாலமூன். அல்லாஹ்வையும் தூதரையும் நேசித்து உங்களுடைய பொருளையும் உங்களுடைய பொருளாதார உங்களுடைய உயிரையும் நீங்கள் அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்தால், அறிந்தால் நீங்கள் தான் மகத்துவமிக்கவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசித்து அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அவர்களுடைய அந்த உயிரையும் அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்தால், அறிந்தவர்களாக இருந்தால் நீங்கள் தான் மகத்துவமிக்கவர்கள் என்ற அந்த அருள்மறை வசனம் அந்த தூதர்கள் தூதருடைய தோழர்களுடைய உள்ளத்தில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியது. எப்போதெல்லாம் தூதரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது என காத்து கொண்டிருந்த தோழர்கள், உஹது போர்க்களம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை எதிரிகள் நெருங்கி விட்டார்கள் தாக்குவதற்கு. நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், தோழர்களே, இதோ என் முன் எதிரிகள் நெருங்கி வந்து விட்டார்கள், எனக்கு முன் நின்று போர் செய்து உயிர் தியாகம் செய்யக்கூடிய தோழர்கள் யார்? அப்படி உயிர் தியாகம் செய்யக்கூடிய தோழர்கள் மறுமையில் என்னோடு சேர்ந்திருப்பார்கள், அந்த வாய்ப்பை பெறக்கூடிய தோழர்கள் யார் என நபிகளார் சொன்ன மாத்திரத்தில் ஏழு அன்சாரி தோழர்கள் அந்த உஹது களத்திலேயே மரணித்தார்கள் என்றால் என்ன காரணம்? தன்னுடைய உயிர் அல்லாஹ்வுடைய தூதருக்காக, இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கும் பொழுது மறுமையில் தூதரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதே, அதற்காக எதை வேண்டுமானாலும் தருவதற்கு அந்த தோழர்கள் தயாரானார்கள் என்று சொன்னால் இதுதான் அல்லாஹ்வை நேசிப்பது. அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது என்பது எது? தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் வழியில் வாரி வழங்குவது.
தான் பெற்ற உயிரை, அல்லாஹ் கொடுத்த உயிரை அந்த தூதர் காட்டி தந்த வழிமுறைப்படி தியாகம் செய்வது, இதற்காக அந்த தோழர்கள் தயாரானார்களே, இதுதான் உண்மையான நேசம். நம்ம நேசம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி நேசிப்பது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி நேசிப்பது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதை மார்க்கம் என்று வழிகாட்டினார்களோ, எதை செய்ய வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தினார்களோ, அதை செய்யும் போது ஒருவன் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். ஆனால் இன்னைக்கு நேசம் எப்படி மாறிவிடுகிறது சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம் என்கிறார்கள், மௌலூதுகள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், மிலாது விழா என்கின்ற பெயரில் அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்கிறோம் என்ற பெயரில் அல்லாஹ்வுடைய அந்த வல்லமைகளை, அல்லாஹ்வுடைய சிஃபத்தை மனிதர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருப்பதாக அவர்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சபையில் அமர்ந்திருக்கிறார். ஒரு தோழர் உரையாற்றுகின்றார். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நினைத்தது நடந்தது என்று சொல்கிறார். அல்லாஹ்வும் தூதரும் நினைத்தது நடந்தது என்று சொல்கிறார். நிறுத்துங்கள், நிறுத்துங்கள், இவர் மோசமான பேச்சாளர் என்று நபிகளார் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அது என்ன அல்லாஹ்வும் தூதரும் என இணைத்து சொல்கிறீர்கள்? அல்லாஹ் நினைத்தது நடந்தது, அவன் அன்னை தேர்வு செய்த தூதர் நினைத்தது நடந்தது என பிரித்து சொல்லுங்கள். எக்கார் வார்த்தைகளால் கூட அல்லாஹ்வோடு இணை வைத்து விடாதீர்கள் என நபிகளார் எச்சரித்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட எச்சரிக்கை நபிமொழியாக நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய அந்த சிபத்துகள், அல்லாஹ்வுடைய அந்த பண்புகள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருப்பதாக அவரை புகழ்கின்றோம் என்கின்ற பெயரில் அவரிடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு பாதகமான செயலை செய்து கொண்டிருக்கிறார்களே, இது அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது கிடையாது. நேசம் என்பது என்ன தெரியுமா? ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரை நபிகளார் எப்படி இருக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதலை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நான் காலணி அணிகின்றேன், நபிகளார் எப்படி அணிந்தார்கள் என்னால் தெரிந்து கொள்ள முடியும், ஆதாரமான ஹதீசுகள் இருக்கிறது. நான் உறங்க செல்கின்றேன், எப்படி உறங்க வேண்டும் நபிகளார் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நான் காலையில் விழிக்கின்றேன், விழிக்கும் பொழுது நான் எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய நாவுகள் என்ன உச்சரிக்க வேண்டும் நபிகளார் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நான் மரண தருவாயில் என்னுடைய நாவுகள் என்ன சொல்ல வேண்டும் நபிகளார் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இதை ஒரு மனிதன் பின்பற்றும் போது அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். நேசம் என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அற்பமான இன்பங்களுக்காகவோ அல்லது இன்று செய்கின்றோம் அல்லது இது கடைசியாக வைத்துக் கொள்கின்றோம், அடுத்த முறையிலிருந்து நான் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறைப்படி நடந்து கொள்கிறேன் என்று சொன்னால் அவன் உண்மை மூமினாக அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடிய மனிதனாக இருக்க முடியாது. கைபர் போர்க்களம் காலையிலிருந்து மாலை வரை நபித்தோழர்கள் மிகவும் களைத்து போயிருக்கிறார்கள். அந்த போரில் கலந்து கொண்டு மிக கடுமையான போர், தாகத்தால் தவிக்கிறார்கள், பசியால் பரிதவிக்கிறார்கள். மாலையில் அல்லாஹு தஆலா அந்த போரில் வெற்றியை கொடுத்து விட்டான். மாலை நேரம் நெருங்கிவிட்டது.
பசியை போக்குவதற்கும் தாகத்தை தீர்ப்பதற்கும் உணவுகள் தயார் செய்யப்பட அந்த தோழர்கள் தயாராகிறார்கள். அடுப்பு பற்ற வைக்கப்பட்டு விட்டது. சட்டி ஏற்றுவதுதான் குறை, அது மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது. நபிகளார் வருகிறார்கள். ஒரு பாத்திரத்தில் இறைச்சி இருக்கிறது. நபிகளார் கேட்கிறார்கள், இது என்னவென்று. தோழர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது நாட்டுக்கழுதையின் இறைச்சி என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா நாட்டுக்கழுதையின் இறைச்சியை ஹராமாக்கி இருக்கிறான், தடை செய்திருக்கிறான் என்று சொன்னார்கள். அடுத்த வினாடியே என்ன செய்தார்கள் தெரியுமா? காலையிலிருந்து போரில் பங்கு பெற்று களைத்து போனவர்கள், பசியோடு பட்டினியோடு இருப்பவர்கள், தாகத்தோடு இருப்பவர்கள், உணவு தயாராகக்கூடிய அந்த தருணத்தில் நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், இது அல்லாஹு தஆலா தடுத்தது என சொன்னவுடன் அடுத்த வினாடியே அந்த இறைச்சியை தூக்கி எறிந்துவிட்டு அந்த தோழர்கள் வேறு உணவை செய்வதற்கு தயாரானார்கள் என்றால் இதுதான் தியாகம், இதுதான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது. நேசம் என்பது எப்படி தெரியுமா? ஒன்று எனக்கு தெரிந்து விட்டால், அது தவறு என தெரிந்து விட்டால், இது அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்று தெரிந்து விட்டால், அது எவ்வளவு லட்சக்கணக்கான லாபத்தை கொடுக்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய உறவுகளை முறிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதை உட்டெறிந்து விட்டு நான் தூதரை நேசிக்கின்றேன், தூதர் சொன்னதற்காக நான் இதை செய்கிறேன் என்று எந்த மனிதன் முன்வருகின்றானோ அவன்தான் உண்மையாக அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடியவன். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் என்னோடு நீங்கள் இருக்க வேண்டுமா? இருப்பதற்கான வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கி தந்தார்கள். ஆதரவற்றவர்களை நீங்கள் அரவணைத்து வாழுங்கள். ஆதரவற்றவர்கள் என்றால் யார்? தந்தை இல்லாமல் இருப்பார்களே குழந்தைகள், அவர்களை நீங்கள் ஆதரிப்பதன் மூலம் மறுமையில் என்னோடு சொர்க்கத்தில் சேர்ந்திருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் கற்றுத்தந்த வாய்ப்பு. ஆதரவற்றவர்களை அரவணைப்பது மூலம் தூதரோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது நபிகளார் சொல்கிறார்கள். அது மட்டும் சொல்லவில்லை, யார் இரண்டு பெண்களை சாலிகான முறையில் பருவ வயது அடையும் வரை வளர்த்து அவர்களுக்கு நல்லதொரு வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கிறார்களே, அவர்கள் என்னோடு மறுமை நாளில் இருப்பார்கள். நபிகளார் சொன்னார்கள், என்னோடு மறுமை நாளில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கிறது என்று சொன்னார்கள். நல்லொழுக்கம் மிக்கவர்களாக, வணக்க வழிபாடுகள் மிக்கவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதரை காட்டி தந்த வழிமுறைப்படி தன்னுடைய வாழ்க்கையை பேணக்கூடியவர்கள் மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்று நபிகளார் சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த விஷயங்கள் எல்லாம் நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதையெல்லாம் நாம் அதிகம் அதிகம் அக்கறை எடுத்து செய்யும் பொழுது நாம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடியவராக, அல்லாஹ்வுடைய தூதரோடு மறுமையில் இருக்கக்கூடிய வாய்ப்பினை பெறுகிறோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அற்பமானது. எல்லா உயிர்களும் மரணிக்கும். வயபூகா வஜுஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். நித்திய ஜீவனாக ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் இருப்பான். அவனால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் மரணித்து விடும். அவனுடைய அரிசை சுமக்கக்கூடிய வானவர்கள் மரணிப்பார்கள். அவனால் படைக்கப்பட்ட ஜின்கள் மரணிப்பார்கள். அவனால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளுக்கும் மரணம் இருக்கிறது.
நித்திய ஜீவனாக இருக்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். நாம் மரணித்து விடுவோம். இந்த உலக வாழ்வு என்பது அற்பமானது, மறுமைக்கான சோதனை என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அந்த சோதனையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த அழகிய முன்மாதிரி என்ன, அது நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கின்றோமா சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகளார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலம் வராமல் உலக அழிவே ஏற்படாதுன்னாங்க. என்ன காலமா? மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய எல்லாவித இன்பங்களை காட்டிலும், எந்த இன்பங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவித இன்பங்களை காட்டிலும் அந்த மனிதன் நினைப்பானாம், மறுமை நாளில் நான் அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்க வேண்டுமே என்கிற அந்த பேராவல் அவனுடைய உள்ளத்தில் எழுமே. அந்த எண்ணம் மனிதர்களுக்கு எழாத வரை கியாம நாளே கிடையாது, உலக அழிவே கிடையாது. நாங்க ஒவ்வொரு அடியானும் நினைப்பானா, நான் அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்க வேண்டுமே, அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்க வேண்டுமே என்ற அந்த பேராவல் ஒவ்வொரு அடியானுக்கும் எழுமே. அந்த காலம் வரும் வரை உலக அழிவே கிடையாதுன்னு சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அவ எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு மனிதருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் எதையெல்லாம் செய்ய சொன்னார்களோ அதை செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. நம்மை நேர்வழிப்படுத்தியவர் காட்டுமிராண்டி காலமாக இருந்த காலத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் தஆலா தேர்வு செய்தான். எப்படிப்பட்ட காலம் அது! பெண் குழந்தைகள் என்று சொன்னால் அருவருப்பாக நினைப்பார்கள். ஒரு தோழர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் எட்டு பெண் குழந்தைகளை உயிரோடு மண்ணில் புதைத்திருக்கின்றேன், அல்லாஹ்வின் தூதரே எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா இறைவனிடத்தில்? ஒரு தோழரின் கேள்வி. அன்றைக்கு இறையச்சம் என்பது எப்படி இருக்கும் தெரியுமா? நீண்ட தூரம் பயணத்தை மேற்கொள்வார்கள், ஒட்டகத்தில் பயணிப்பார்கள். திடீரென இறைவனை பற்றி அச்ச உணர்வு வந்துவிடும். அந்த ஒட்டகத்தின் பாலை மணலில் பீச்சி அடித்து அதை மண்ணில் குழைத்து ஒரு சிலையாக உருவாக்குவார்கள். அதுதான் கடவுள் என வணங்குவார்கள், சாஷ்டாங்கம் செய்வார்கள். போகும்போது எட்டி உதைத்து சென்று விடுவார்கள். இதுதான் அவர்களுடைய இறையச்சமாக, இறை விசுவாசமாக இருந்தது. அது மட்டுமல்ல, ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனை தலைமுறைகள் கடந்தாலும் சரி, தலைமுறைகள் கடந்தும் அந்த குடும்பத்தில் ஒருவரை பழிவாங்காமல் விடாத அந்த விரோத போக்கு அந்த உள்ளத்தில் அந்த மனிதர்களிடத்தில் இருந்தது என்று சொன்னால் எப்படிப்பட்ட சமூகம் சிந்தித்து பாருங்கள். ஒரு பெண்ணிடத்தில் பத்து ஆண் உறவு கொள்வாள். குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அந்த பெண் யாரை கை காட்டுகின்றாலோ அவன் தான் அந்த குழந்தைக்கு தந்தையாக இருப்பான். இல்லற வாழ்வு ஒழுங்குமுறைகள் கிடையாது. இப்படிப்பட்ட காலத்தில் தான் நபிகளார் அவர்கள் அந்த மக்களிடத்தில் சொல்கிறார்கள், கைஃப தக்ஃபுரூன பில்லாஹ், எப்படி படைத்த ரப்பை நீங்கள் மறுக்கிறீர்கள்? அவன் தானே உங்களுக்கு உயிர் கொடுத்தான், அவன் தானே உங்களை மரணமடைய செய்வான், அவன் தானே மீண்டும் உங்களுக்கு உயிர் கொடுப்பான். மறுமை நாளில் படைத்த ரப்பை சந்திக்க வேண்டுமே. அந்த மக்களிடத்தில் உபதேசத்தை கொடுத்து அல்லாஹ்வின் வஹியை உபதேசமாக சொல்லி அந்த மக்களை நேர்வழிப்படுத்திய நபிகளார் அவர்கள் நரகத்தின் கரையோரத்தில் கிடந்த நம்மை நேர்வழிப்படுத்தியவர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அந்த நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், ஆதம் நபியிலிருந்து ஈசா நபி வரை ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா எல்லா தூதருக்கும் கொடுத்திருந்தான். அந்த தூதர்கள்
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி விட்டார்கள். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய உம்மத்திற்காக நான் பத்திரமாக வைத்திருக்கின்றேன், மறுமை நாளில் அவர்களுக்கு பரிந்து பேசுவதற்காக என்று நபிகளார் சொல்கிறார்கள். நம் மீது எந்த அளவிற்கு அக்கறை வைத்திருக்கிறார்கள், மறுமை நாளில் நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாதே என்பதற்காக என்னுடைய உம்மத்திற்காக நான் ஒரு பரிந்துரையை வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள் என்றால் தன்னுடைய உம்மத்தின் மீது எந்த அளவிற்கு நபிகளார் அவர்கள் நேசம் வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட நபிகளார் அவர்கள் நம்மிடத்தில் இரண்டே இரண்டு விஷயத்தை தான் கேட்கிறார்கள். அறுபத்தி மூன்று ஆண்டுகள் நபிகளார் வாழ்ந்திருக்கிறார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகள் தூதராக இருந்திருக்கின்றார்கள். இருபத்தி மூன்று ஆண்டு தூதுத்துவ பணி செய்த பொழுது யாரிடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் எந்தவித உதவியும் எந்தவித கைமாறும் செய்யுங்கள் என கேட்டது கிடையாது. ஆனால் நபிகளார் அவர்கள் தன்னுடைய உம்மத்திடம் கேட்கிறார்கள், என்னுடைய உம்மத்தை நான் இரண்டு விஷயத்தை உங்களிடத்தில் கேட்கிறேன், செய்யுங்கள் அதை. என்னவென்றால் நபிகளார் சொல்கிறார்கள், பாங்கு சொன்னால் நீங்கள் பாங்கு சொன்ன பிறகு என் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள், நான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறேன். நபிகளார் சொன்னார்கள், பாங்கு சொன்ன பிறகு என் மீது சலவாத்து சொல்லுங்கள். அதே போல சொன்னார்கள், மறுமை நாளில் வசிலா என்கின்ற ஒரு உயர்ந்த பதவியை ரப்புல் ஆலமீன் ஒருவருக்கு மட்டும் கொடுப்பதாக வாக்களித்திருக்கின்றான். அந்த வசிலா என்கின்ற பதவி எனக்கு கிடைப்பதற்கு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். நபிகளார் நம்மிடத்தில் கேட்ட இரண்டு விஷயங்கள், சலவாத்து சொல்வது, வசிலா என்கின்ற பதவியை நபிகளாருக்கு கொடுக்குமாறு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வது, தன்னுடைய உம்மத்திடம் நபிகளார் கேட்ட விஷயங்கள். அப்ப இந்த விஷயங்களை நாம் அதிகம் அதிகம் ஆர்வம் எடுத்து செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கடமையாக்கிய பணிகளில் ஒன்றை நாம் செய்கின்றோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தான் இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டார்கள். அந்த தூதர் வரவில்லை என்று சொன்னால் நம்முடைய நிலைமை என்ன சிந்தித்து பாருங்கள். எனவே நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நிலைகளிலும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன வழிகாட்டியிருக்கிறார்கள், தூதரோடு இருப்பதற்கு எப்படிப்பட்ட வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை முறை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் மறுமை மகத்துவமாக இருக்கும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.
الله أكبر الله أكبر.